என்ன ஆசீர்வதிங்கம்மா.
எதுக்கு
முதல்ல கேஸ்ல ஆஜராக போறேன், அதுல ஜெயிக்கணும்னு ஆசீர்வதிங்கம்மா.
இந்த கேஸ்ல நீ வாதாட வேண்டாம்.
ஏன் உங்க புருஷனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன்னு பயப்படுறீங்களா?
என் புள்ள முத முதல்ல வாதாடுற கேஸ்ல ஜெயிக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
அப்படின்னா
இந்த கேஸ்ல நீ தோத்து போயிடுவடா கண்ணா.
ஜெயிக்கிறேனா இல்லையான்னு பார்க்க தானே போறீங்க.
நியாயமும் தர்மமும் அவர் பக்கம் இருக்கிற வரைக்கும் நீ இல்ல, உன்னை விட கொம்பாதி கொம்ம வந்தாலும் அவரை ஜெயிக்க முடியாது. உன்னால முடிஞ்சது பாத்துக்க போ.
போலீஸ் தரப்பில் விபத்துத்தான் என்று முதலறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கும் தங்கப்பாண்டியன் சாவுக்கு காரணம் விபத்து அல்ல, அது ஒரு கொலைதான் என்று வக்கீல் பிரபாகரன் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கின் புதுமை என்னவென்றால், இந்த கொலையை செய்தவர் தனது அப்பா அண்ணாச்சி தான் என்று மகனே வழக்கு தொடுத்திருக்கிறார். இது ஒரு அபூர்வமான சம்பவம் என்றாலும் தான் சொல்ல வந்த குற்றச்சாட்டை சந்தேகத்திற்கு இடமின்றி தக்க சாட்சியங்களுடன் நிரூபிக்க வேண்டியது பிரபாகரனின் கடமையாகிறது. Mister Prabhakaran, call your witnesses.
Thank you your honour. இந்த கொலையை நேரில் பார்த்த நல்ல தம்பியை சாட்சியாக விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
நல்ல தம்பி, நல்ல தம்பி, நல்ல தம்பி.
நீங்க தானே நல்ல தம்பி?
என்ன பிரபா, நாம ரெண்டு பேரும் இப்படி பழகி இருக்கிறோம், திடீர்னு கேக்குறிய?
கோர்ட்ல கேட்க வேண்டியது என்னோட கடமை. அன்னைக்கு நடந்த சம்பவத்தை கோர்ட்டார் முன்னாடி விளக்கமா சொல்லுங்க. வளராம பயப்படாம சொல்லுங்க.
சொல்றேங்க ஐயா. நாங்க ரெண்டு பேரும் மே மாசம் 26ஆம் தேதி கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ்ல கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டு இருந்தோம் ஐயா. அப்போ ட்ரெயின்ல ஒரு சூப்பர் ஃபிகர்யா.
இந்த கேஸுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா. அப்படியே சென்ட்ரல் வந்தோம். வழக்கம் போல ட்ரெயின் 1 hour லேட்டா வந்ததுங்க ஐயா. வெளியே வந்து டாக்ஸி பிடிக்கலான்னு டாக்ஸி தேட போனோங்க ஐயா. அப்பதான் அந்த கொலையை நான் பார்த்தேன். ஒருத்தரை இன்னொருத்தர் வெட்டிக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்து நம்ம பிரபா அப்பா அப்பா அப்படின்னு அழுதாரு. உடனே என்ன இது உங்க அப்பாவை கொலை பண்றாங்களான்னு கேட்டேன். இல்ல இல்ல, கொலை பண்றதே எங்க அப்பா தான் சொன்னாருங்க ஐயா. ஆனா கொலை செஞ்சது அண்ணாச்சி தான் ஐயா. அதை என் ரெண்டு கண்ணாலே, இந்த ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் ஐயா.
கோட்டார் அவர்களுக்கு மிகவும் வலுவான சாட்சியத்தை சமர்ப்பித்திருக்கிறேன். மேலும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் அண்ணாச்சியை குறுக்கு விசாரணை செய்வதற்கு அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி.
நீங்க தங்கபாண்டியனை கொலை செஞ்சீங்களா இல்லையா? எதுக்காக செஞ்சேன்னு கேட்டா பொருத்தமா இருக்கும். வயல்ல விளையிற பயிரெல்லாம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு இடைஞ்சலா இருக்க களையை வெட்டுறது தப்பு இல்லை. ஒருத்தனை ஒழிச்சு காட்டினாதான் அந்த ஊரே நிம்மதியா இருக்க முடியும்னா அவனை அழிக்கிறது தப்பே இல்லை. இதை நான் சொல்லல, தர்மசாஸ்திரங்கள் அத்தனையும் சொல்லியிருக்கு. அதுக்குதான் சட்டம் இருக்கேன்னு சொல்லுவீங்க. நான் இல்லைன்னு சொல்லல. சட்டத்தால் அவரோட கடமை ஒழுங்கா செய்ய முடியுதா? கீழ்கோர்ட்ல தண்டனை வாங்கின ஒரு அயோக்கிய மேல்கோர்ட்ல போய் விடுதலை வாங்கிட்டு வந்துடுறான். அது எப்படி? ஒரே சட்டத்தை ஆதாரமா வச்சுதானே ரெண்டு மாதிரி தீர்ப்பு வருது. நம்ம சட்டத்தை எழுதின முன்னோர்களை விட அந்த சட்டத்தை தனக்கு சாதகமாக்கிய அயோக்கியன் ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. அப்ஜெக்ஷன். இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார் your honour. அவசரப்படாதீங்க பிரபாகரன், எனக்கு பொய் பேச தெரியாது.
நீங்க சொல்ல விரும்புறத தாராளமா சொல்லலாம் அண்ணாச்சி, சொல்லுங்க.
நீங்க இருக்க அத்தனை பேரையும் கேட்கிறேன், நீங்க குடியிருக்க ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ரவுடிகளோட அட்டகாசம் நடந்துட்டு இருக்கா இல்லையா? அதை பத்தி போலீஸ்ல சொல்றது கூட நீங்க பயந்துட்டாலும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க பயந்தா பரவாயில்ல, போலீஸ் அவங்க பயந்துட்டாலும் வாழ்ந்துட்டு இருக்கு. இதுக்கான ஒரு முடிவு என்ன? அன்னைக்கு தங்கப்பாண்டி வச்ச விஷயத்துல எத்தனை ஏழைகள் துடிச்சுட்டு சத்தம். இதெல்லாம் பார்த்து சும்மா இருக்க சொல்றீங்களா? இதயத்துல ஈரம் இல்லாதவன், எதிர்த்து பேச தைரியம் இல்லாதவன், அவன் வேணா பார்த்து சும்மா இருப்பான். என்ன அது முடியாது. எதுக்காக நான் பயப்படணும்? யாருக்காக நான் பயப்படணும்? அடுக்கடுக்கு அக்கிரம சேர வந்த சட்டம் விட்டுடும். எந்த மாதிரி ஆளுங்க தண்டனை கொடுத்து தூக்க மேடை கேட்டோம். நான் 6 வயசுல சாவுக்கு தயாராயிட்டேன். அந்த தங்க பாண்டி இந்த உலகத்திலே வாழ்றதுக்கு தகுதி இல்லாதவன். அவன் அழிக்கப்பட வேண்டியவனா இல்லையா? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. சுத்தி வளைச்சு பேசாதீங்க, ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்க. கொலை செஞ்சீங்களா இல்லையா? அதான் சொல்லிட்டேன்ல, நான் தான் செஞ்சேன். என்ன தண்டனை கொடுங்க கொடுங்க. குற்றவாளியை தனது குற்றத்தை ஒத்துக்கொண்டதன் காரணத்தினால் அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு கணம் கோட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். That's all, Your Honor.
முருகா முருகா, எங்க அண்ணாச்சி எப்படியாச்சும் விடுதலை ஆகணும்.
Your honour, please wait. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கனம் கோட்டார் அவர்களே, ஜட்ஜ்மெண்ட் எழுதிடாதீங்க. ஒரு நிமிஷம், இது வந்துட்டே இருக்க. கனம் கோட்டார் அவர்களே, குற்றம் சாட்டப்பட்டு இங்கு நிற்கும் நம்ம அண்ணாச்சி அவர்கள் இலகிய மனம் படைச்சவர், எல்லார் மேலேயும் அன்பும் பாசமும் உள்ளவர். அப்படிப்பட்டவர் அவர் புள்ளையே முதல் முதலா கோர்ட்ல ஒரு கேஸ்ல வாதாடுறாரு. <laughs> பாவம் ஜெயிக்கிட்டு மேலிட்டு தான் செய்யாத குற்றத்தை தான் தான் செஞ்சதா சொல்லி இங்க குற்றவாளியா நிற்கிறாரு. ஆனால் இந்த கொலையை அவர் செய்யவில்லை. அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. அவற்றை கோர்ட் முன் சமர்ப்பிக்க தங்கள் உத்தரவை வேண்டுகிறேன்.
ஓ எஸ், வக்காலத்து தாக்கல் பண்ணிட்டு you proceed.
இந்த வழக்கின் முக்கிய சாட்சியான திரு நல்லதம்பியை நான் குறுக்கு விசாரணை செய்ய கோட்டார் அவர்கள் அனுமதிக்க வேண்டும்.
ஓ எஸ்.
உள்ள ஆரே அபாச்சி ஊரே இதா அம்மா ஊரே
பயப்பட வேண்டாம். மே 26ஆம் தேதி கோவா எக்ஸ்பிரஸ்ல வந்தியா இல்லையா?
ஐயோ, என்னங்கய்யா ஸ்கூல் பையன் மாதிரி லேட்டா வந்துட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் சொல்லுங்கிறாரு. இதெல்லாம் கண்டிச்சு விடக்கூடாதா? பெஞ்ச் மேல ஏத்துங்கய்யா.
நல்ல தம்பி, இப்படி கெட்ட தம்பி மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது. அப்புறம் ஐயா பெஞ்சு மேல இல்ல தூக்கு மேடை ஏத்திடுவாரு. 26ஆம் தேதி வந்தியா இல்லையா?
வந்தேன், தோம் வந்தோம்.
Very good. எந்த கோச்சு?
வீடியோ கோச். என்னங்கய்யா S4 கோச்ல ரிசர்வ் பண்ணி தான் வந்தோம். அதுல கூட கிருஷ்ணம்மாள் காலேஜ் சூப்பர் பிகர் ஒண்ணு இருந்தது நான் சொல்லுவீங்க.
அதான் எல்லாருக்கும் தெரியுமே. ஆனா அந்த ட்ரெயின்ல வந்ததால இந்த கொலையை பாத்தீங்க.
ஐயோ, என்னமோ கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ்க்கு இந்த கொலையை பாக்குறதுக்காகவே வந்த மாதிரி சொல்றாரு. அதென்ன அழகர் ஆத்துல இறங்குற திருவிழாவா வந்து பாத்துட்டு போறதுக்கு? ஏதோ நாங்க வந்த நேரத்துல மர்டர் ஆகி போச்சு.
Correct correct. ஆனா அந்த ட்ரெயின்ல வரலன்னு இந்த கொலையை பாத்துக்க முடியாது.
அவன் பாத்திருக்க முடியாது. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் நடக்கிற கொலையை பாக்குற அளவுக்கு என் கண்ணு என்ன பைனாகுலரா? அப்படி இல்ல, வந்ததுனால பார்த்தோம். பராட்டி பாத்திருக்க மாட்டோம், பராட்டி பாத்திருக்க மாட்டோம்.
ஸ்மார்ட் பாய்.
அந்த
கணம் கோட்டார் அவர்களே, இது கம்ப்யூட்டர் யுகம். ரயில்வேலயும் ஃபுல்லா கம்ப்யூட்டர் வந்துடுச்சு. சோ யாரு எந்த ட்ரெயின்ல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் அது கம்ப்யூட்டர் சார்ட்ல பதிவாயிடும். இவங்க வந்ததா சொல்றாங்களே கோவா எக்ஸ்பிரஸ், அதுக்கும் இந்த மாதிரி ஒரு சார்ட் உண்டு. இவங்க S4 கோச்ல வந்ததா சொல்றாங்க. S4 coach மாத்திரம் இல்ல, அந்த ட்ரெயின்ல இருக்கிற 12 கோச்சுக்கும் உள்ள ரிசர்வேஷன் சார்ட் இதோ இந்த சார்ட்ல இவங்க ரெண்டு பேர் பேரும் இருக்கான்னு பார்க்கும்படி கோட்டார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த லிஸ்ட்ல பிரபாகரன், நல்ல தம்பி ரெண்டு பேர் பேருமே இல்லையே.
வேற லிஸ்ட் ஏதாவது பாருங்களேன்.
என்னடா சொதப்பிட்ட?
பிரபா, அன்னைக்கு நீ அவசரமா ஊருக்கு போகணும்னு சொன்னேன். அப்ப போய் நம்ம பேர்ல ரிசர்வேஷன் டிக்கெட் கிடைக்குமா? அதான் ஒரு ஏஜென்ட்ட பார்த்தேன். திருப்பதி பழனிங்கிற பேர்ல 2 டிக்கெட் கொடுத்தான். நீ திருப்பதி, நான் பழனி, அந்த பேர்ல தான் டிராவல் பண்ணோம். அதை இந்த ஹார்மோனி வாங்கி இப்ப கண்டுபிடிச்சு நம்ம மொட்டை அடிப்பான்னு எனக்கு என்ன தெரியுமா?
என்ன
இப்போ ஒண்ணும் கெட்டு போகல, நம்ம பேரே திருப்பதி பழனிதான்னு சொல்லிடலாமே.
சோ கொலையை கண்ணால பார்த்ததாக சொல்ற சாட்சியே பொய் சாட்சி, ஜோடிக்கப்பட்ட சாட்சி என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. எனவே ஒரு பாவம் அறியாத அண்ணாச்சிய, ஊருக்குள்ள நல்லது பண்ற அண்ணாச்சிய விடுதலை செய்ய வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கில் அண்ணாச்சிதான் கொலை செய்தார் என்பதற்கு போதுமான ஆதாரங்களோடு ருஜு செய்யவில்லை என்று தீர்மானித்து சந்தேகத்தின் பலனை அவருக்கு கொடுத்து அவரை விடுதலை செய்கிறேன்.
தப்பு செஞ்ச அப்பான்னு தெரிஞ்சோம் சட்டத்தை காப்பாத்துறதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். இப்படி வந்து கெடுத்துட்டீங்களே.
கொஞ்சம் கையெடுக்கிறியா? கெடுத்தது நான் இல்ல, அவரை காப்பாத்தாம இருந்திருந்தா தான் நான் கெட்டவனா இருப்பேன். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். படிச்சிருக்கல, உனக்கு அவர் வெறும் அப்பாதான், எனக்கு என்னை படிக்க வச்ச இறைவன். அவருக்கு ஒரு கஷ்டங்கிற போது அவரை காப்பாத்த என் படிப்பு உபயோகப்படலைன்னா இந்த கருப்பு கோட்டை வேஸ்ட் பா. வரட்டுமா?
எங்க உங்களுக்கு எதிராக உங்க புள்ளைய போராடுறான்னு வருத்தப்படுறீங்களா?
அவனை பொறுத்த மட்டும் இது ஒரு நியாயமான போராட்டம் தானே? என்னப்பா சட்டத்துல வாங்கின அடி ரொம்ப வலிக்குதோ? இது 1950 மாடல், பாறை மாதிரி மோதுனா நீ தான் பண்ணுறங்கிருவ. பிரபா, ரத்தம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்லப்பா. இது 1994 மாடல், ஜெட்டு மாதிரி ஸ்பீடு ஜாஸ்தி.
உங்க புள்ள தானே?
<laughs>